ஜனாதி புருஷோத்தமம் சர்வவித் பஜதிமாம் சர்வபாவேன பாரத வேதங்கள் அனைத்தையும் கொண்டு நாம் பகவானை புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்கிறோம் அந்த வேதங்களை புரிந்து கொள்வதற்காகத்தான் இத்திஹாசங்கள் புராணங்கள் ஸ்மிருதிகள் ஆழ்வார்களுடைய திவ்ய பிரபந்தங்கள் இது அனைத்தையுமே நாம் படிக்கிறோம் இவை அனைத்தையும் படித்து நாம் பகவானை என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் அவர் போல் ஒருவர் என்று நினைத்து கொள்ள வேண்டுமா அல்லது நம்மை விட தாழ்ந்தவர் என்று புரிந்து கொள்ள வேண்டுமா நம்மை விட உயர்ந்தவர் என்று புரிந்து கொள்ள வேண்டுமா எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று பார்த்தால் அந்த பகவானை புருஷோத்தமன் என்று அறிந்து கொள்வதுதான் சரியான ஞானம் என்று பகவத்கீதை தெரிவிக்கிறது பகவானுக்கு எத்தனையோ பெருமைகள் இருந்தாலும் உலகத்தில் இருக்கும் அனைவரை காட்டிலும் அவர்தான் உயர்ந்தவர் உத்தமன் புருஷர்களுக்குள்ளே உத்தமன் என்கிற பெருமை பகவானுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒன்று இப்ப நம்மை எடுத்துக்கொண்டோம் என்றால் நம்மை விட தாழ்ந்தவர்களும் உலகத்தில் இருப்பார்கள் அது அழகில் இருக்கலாம் பணங்காசில் இருக்கலாம் படிப்பில் இருக்கலாம் வசதிகளில் இருக்கலாம் ஏதோ விதத்தில் தாழ்ந்தவர்கள் என்று சிலரை இந்த உலகத்திலே கண்டுவிடலாம் ஆனால் நம்மை விட உயர்ந்தவர்கள் என்றும் கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் இருப்பார்கள் போல யாரை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள் ஏன் நான்முகக் கடவுள் இந்த அண்டத்தில் இருக்கும் அனைவரையும் சிருஷ்டித்தவர் நான்முகந்தானே அந்த நான்முகக் கடவுளையே எடுத்துக்கொண்டாலும் அவரை விட தாழ்ந்தவர்களாக உலகத்தில் பல கோடி பேர் இருக்கலாம் ஆனால் அவரை விட உயர்ந்தவராக நாராயணன் ஒருவர் இருக்கிறார் அப்ப யாருமே உலகத்தில் இவரை விட உயர்ந்தவர் கிடையாது என்று சொல்லும்படிக்கு ஒருவரை கண்டுபிடிக்கவே முடியாது அந்த பெருமை பகவான் நாராயணன் ஒருவருக்கே சார்ந்தது அவரை தவிர்ந்து உலகத்தில் இருக்கும் அனைவரை காட்டிலும் உயர்ந்தவராக அவர் இருக்கிறார் சுவேதர சமஸ்தவஸ்து விலக்ஷணன் என்று தெரிவிப்பார்கள் அதுதான் உத்தமன் உத்தமன் புருஷோத்தமன் என்று பகவான் அழைக்கப்படுவதற்கு காரணம் பகவானை புருஷோத்தமன் என்று ஒருவன் அறிந்து கொண்டு விட்டான் என்றால் அதற்கு மேல் அவன் இந்த உலகத்தில் அறிவதற்கு வேறு ஒன்றுமே கிடையாது எல்லா விதத்திலும் என்னை அறிந்தவனாகிறான் எல்லா விதமாகவும் எனக்கு அன்பு செலுத்தியவனாகிறான் என்று கண்ணன் கீதையிலே தெரிவிக்கிறார் அந்த புருஷோத்தம பெருமானை உத்தமர் கோயில் என்கிற திருக்கரம்பனூரிலே தரிசிப்பதற்காகத்தான் நாம் இங்கு வந்திருக்கிறோம் திருக்கரம்பனூர் பிச்சாண்டார் கோவில் உத்தமர் கோயில் என்று இந்த க்ஷேத்திரத்துக்கு பெயர்களை பார்த்தோம் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய வரலாறு தல புராணத்தையும் பார்த்து விட்டோம் இனி கோவிலுக்குள் நுழைந்தோம் என்றால் முதல்ல நடுவிலே இருக்கக்கூடியவர் மூலவருடைய சந்நிதியை நாம் சென்று அடைகிறோம் நல்ல அழகான பெரிய வடிவத்தோடு புஜங்க சயனம் சயன திருக்கோலத்திலே பெருமான் கிழக்கு நோக்கி சயனித்து கொண்டு சேவை சாதிக்கிறார் பெருமானுக்கு புருஷோத்தமன் மூலவருக்கு புருஷோத்தம பெருமாள் என்று திருநாமம் அவருக்கு முன்னால் அழகான உற்சவ மூர்த்தி சதுர்புஜங்கள் நான்கு கைகளோடு சங்கம் சக்கரம் கதை அபயஹஸ்தம் இந்த நான்கையும் நான்கு கைகளிலே பிடித்துக்கொண்டு ரெண்டு பக்கம் உபய நாச்சிமார்கள் ஸ்ரீதேவி பூதேவி நாச்சிமார்களோடு பகவான் இந்த இடத்துல சேவை சாதிக்கிறார் சயன திருக்கோலம் என்றாலே அழகுதான் நின்ற பெருமானுக்கு ஒரு அழகு அமர்ந்து கொண்டிருந்தால் இன்னும் அழகு படுத்துக் கொண்டிருக்கும் போதே உத்தமன் வேடிக்கையை பாருங்கோ பொதுவாக ஒருவர் புருஷோத்தமன் இவர் மிகச்சிறந்த வீரர் என்று எப்போ சொல்லுவோம் அவர் நன்னா கையில் எல்லாம் கேடயம் கத்தி அறுவாள் வைத்துக்கொண்டு சண்டையிடும்போது போர்க்கோலத்தில் இருக்கும் போது இவர் வீரர்களுக்குள்ளே சிறந்தவர் என்று சொல்லிவிடலாம் அத பகவானை புருஷோத்தமன் என்று சொல்ல வேண்டும் வேண்டும்னால் எப்போ ராவணனை கொன்று முடித்த போது சொல்லலாமா இல்ல கம்சனை கழித்த போது சொல்லலாமா எப்போது சொல்ல வேண்டும்னால் படுத்து கொண்டிருக்கிற பெருமான உத்தமன் உத்தமன் அவர் ஒண்ணுமே பண்ணலை படுத்து உறங்கி கொண்டிருக்கிறார் உறங்கிக் கொண்டிருக்கும் போதே உத்தமனாக பகவான் இருக்கிறார் என்றால் அப்ப இப்போ ஒரு சிங்கம் காட்டில் இருக்கிறது சிங்கம் தூங்க போய்விட்டால் உடனே நரிதான் காட்டுக்கு ராஜா நீங்க சொல்ல முடியுமா விழித்துக் கொண்டிருந்தாலும் உறங்கி கொண்டிருந்தாலும் ராஜா அதே போல பகவான் புருஷோத்தமனாக கிடந்த திருக்கோலம் சயன திருக்கோலத்திலே இந்த இடத்துல காட்சி அளிக்கிறார் இவர் மூலவர் அருக உற்சவரை சேவித்தோம் என்றால் பூர்ணவல் உற்சவருக்கு நான்கு கைகளோடு இருக்கிறார் தாயாருக்கு பூர்ணவல்லி தாயார் என்று திருநாமம் பூர்ணன் தானும் நிரம்பியவள் தன்னுடைய பக்தர்களையும் எல்லா விதத்திலும் நிரம்பியவர்களாக ஆசைகள் நிரம்பி செல்வம் நிறைந்து எல்லா வேண்டிய இன்பங்கள் அனைத்தும் நிறைந்து ஞானம் பக்தி வைராகியம் கைங்கரியம் இது அனைத்தையும் நம்மிடத்தில் நிரப்ப கூடியவளாக தாயார் இருக்கிறபடியாலே பூரணவல்லி தாயார் என்று திருநாமம் அதற்கடுத்தது தீர்த்தம் இந்த க்ஷேத்திரத்துக்கான தீர்த்தம் பார்த்தால் கதம்ப புஷ்கரணி பிரம்மா இங்கு கதம்ப மரமாக நாராயணன் வந்து காட்சியளித்த போது கமண்டலு தீர்த்தத்தால் அபிஷேகம் பண்ணார்னு பார்த்தோம் இல்லையோ அந்த கமண்டலு தீர்த்தமே பெருகி இந்த இடத்தில் குளமாக தேங்கியது அதற்கு கதம்ப தீர்த்தம்னு பெயர் இதுக்கு ஒரு சிறப்பு ஸ்ரீரங்கத்து நம்பெருமாள் தன்னுடைய வருஷ உற்சவங்களின் போது ஒரு முறை இந்த இடத்துக்கு வந்து தானும் தீர்த்தவாரி கண்டருளி விட்டு செல்லுகிறார் அது கதம்ப தீர்த்தத்துக்கான பெருமை இந்த ஊர் விமானத்தை பார்த்தோம் என்றால் உத்தியோக விமானம் என்று பெயர் சொல்லப்படுகிறது உத்தியோகம் உத்தியோகம்னா உடனே வேலை என்ன உத்தியோகத்தில் இருக்கார் பிள்ளை என்ன வேலை பார்க்குறாருங்கிறத உத்தியோகம்னு சொல்லிவிடுகிறோம் சம்ஸ்கிருதத்தில் வடமொழியில் உத்தியோகம் என்று சொன்னால் முயற்சி விடாமுயற்சி என்றுதான் பொருள் அப்போ உத்தியோக விமானம்னு சொன்னால் யார் முயற்சி செய்கிறார்கள் பகவான் நம்மை அடைவதற்கு பல முயற்சிகளை செய்கிறார் தன்னை காட்டிக் கொடுத்து இதோ பிரம்மா இருக்கிறார் இதோ சிவன் இருக்கிறார் ரெண்டு பேருக்கும் இடையில் நான் இருக்கிறேன் நான் தான் உத்தமன் என்று தன்னை காட்டி கொடுக்கிறாரே இதைப்போல பல பல முயற்சிகளை செய்து பகவான் ஒரு பெரிய ஒரு விவசாயியான் ஒரு நிலத்தை உழுது பயிரிட்டு பயிரை விளைத்து அறுவடை செய்து எப்படி பயிரை அனுபவிப்பார்கள் ஒரு விவசாயி அதைப்போல பகவான் கஷேம கிருஷிவலன் நாம ஜீவாத்மாக்கள் எல்லாம் தான் நம்முடைய நிலம் அந்த நிலத்தில் நல்ல ஞானம் பக்தி முதலானவற்றை விளைவிக்க வேண்டும் அப்படி பகவான் ஒரு விவசாயியாக இருக்கும்போது அதற்கு நிறைய முயற்சியை போட வேண்டுமே அதுவும் விவசாயின்னா சில நேரம் நல்ல பயிர்கள் கிடைக்கலாம் சில நேரம் வெயில் அதிகமாக இருந்தாலோ மழை அதிகமாக இருந்தாலோ பயிர்கள் பட்டும் போகலாம் அதை போலத்தான் ஜீவாத்மாக்கள் எப்பவுமே திருந்தி விடுவார்கள்னு சொல்ல முடியாது ஆனாலும் பகவான் விடாமல் இந்த உலகத்தை திரும்ப திரும்ப படைக்கிறார் எத்தனையோ அவதாரங்களை செய்து நம்மை திருத்த பார்க்கிறார் அதுதான் உத்தியோகம் பகவானுடைய உற்சாகம் அவருடைய விடாமுயற்சி எப்பாடுபட்டாவது இந்த சம்சாரத்தில் இருக்கும் ஒவ்வொரு ஜீவாத்மாவையும் ரட்சித்து இந்த உலகத்திலிருந்து வைகுந்தத்துக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்கிற உறுதியோடு இந்த இடத்துல படுத்துட்டு இருக்கார் ஒருவர் நம்ம வீட்டுக்கு வருகிறார்னு வச்சுங்கோ வந்து வாசலிலேயே நின்று கொண்டு பேசினார் என்றால் உடனே புறப்பட்டு போகப் போகிறார் என்று பொருள் வீட்டுக்குள்ள வந்து இதான் நாற்காலி இருக்கா படுக்கை இருக்கான்னு கேட்டு அமர்ந்து கொண்டார் என்றால் ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் இருக்க போறார் அர்த்தம் படுக்கை அறை எங்கு இருக்கிறது அப்படின்னு கேட்டார்னால் நாலு நாள் இங்கே தான் தங்கப் போகிறார் போவாரானே தெரியாது என்று பொருள் அல்லவா அதே போல பகவான் இந்த இடத்தில் புருஷோத்தமன் சயன திருக்கோலத்தில் இருக்கிறார் அப்ப இந்த உலகத்தை விட்டு நான் எங்கும் போகப் போவதில்லை ஒவ்வொரு பக்தனும் இங்கு வந்து என்னை தரிசித்து முஜ்ஜீவனம் அடையட்டும் அதுவரை படுத்திருப்பேன் என்று பகவான் இந்த இடத்துல காட்சி அளிக்கிறார் அது உத்தியோக விமானம் இந்த இடத்தினுடைய ஸ்தல விரக்ஷம் கதலி வாழை மரம் தான் இந்த ஸ்தலத்துக்கு விரக்ஷமாக காணப்படுகிறது அப்ப புருஷோத்தம பெருமானுடைய சன்னதி தாயாருடைய பூர்ணவல்லியினுடைய சன்னதி விமானம் கதம்ப தீர்த்தம் கதலி விருக்ஷம் இது அனைத்தையும் இந்த திருத்தலத்திலே சேமித்து கொண்டோம் இந்த திருத்தலத்தில் மற்றுமொரு அழகான வரலாறும் சொல்லப்படுகிறது ஜனகன் என்று சீதாய்பியனுடைய தகப்பனார் ஜனகன் இருந்தாரே சீரத்வஜன் என்று அவருக்கு இயற்பெயர் ஜனகன் ஜனகன் என்று அந்த வம்சத்தில் அனைவருக்கும் பெயருண்டு அவருக்கு யாகம் ஹோமம் இதையெல்லாம் செய்வதில் ரொம்ப ஈடுபாடு உண்டு கண்ணன் கீதையில் சொல்லும்போது கர்மயோகம் என்று ஒன்றை உபதேசிக்கிறார் எந்த பயனிலும் ஆசை வைக்காமல் உலக இன்பங்களில் ஆசையே வைக்காமல் வேதத்தில் சொல்லப்பட்ட கர்மங்களை தர்மங்களை விடாமல் செய்ய வேண்டும் தான் கர்ம யோகம் என்று பெயர் அந்த கர்மயோகத்தை பண்ணுவதற்கு சான்று யாரையான காட்ட வேண்டுமே அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஜனகனை காட்டுகிறார் கர்மனை வகி சம்சித்தி மாஸ்திதா ஜனகாதயா என்று ஜனகர் ராமாவதாரத்தில் மாமனார் அவர் அந்த ராமனே கண்ணனாக பிறந்து தன்னுடைய மாமனாரை கொண்டாடி பாடுகிறார் ஜனகரை போல கர்மயோகத்தை செய்தவர்களை பார்க்கவே முடியாது என்று அந்த ஜனகர் ஒருமுறை வேள்வி நடத்தி கொண்டிருக்கும் போது அதில் ஹவிஸ் என்று தயாரித்து வைப்பார்கள் ஒரு தோசையைப் போல ஒரு பொருள் அல்லது கஞ்சி அதை போல காய்ச்சி சரு என்று வைப்பார்கள் நெய் பால் தயிர் இதையெல்லாம் கொண்டு யாகம் செய்வதுண்டு ஒரு முறை அதை போல ஒரு ஹவிசை தயார் செய்து வைத்திருந்த போது ஒரு நாய் வந்து அந்த ஹவிசை உண்டு விட்டு சென்று விட்டது அப்போ தேவதைக்கு எதை கொடுப்பது ஒரு கடவுளுக்கு வழங்குவதற்காக சமைத்து வைக்கப்பட்ட பொருளை ஒரு நாய் உண்டு சென்று விட்டதே பெரிய அபச்சாரமாக போய்விடும் என்ன செய்வதுன்னு தெரியாமல் பகவானிடத்தில் பிரார்த்தனை செய்தார் அப்பவருக்கு பெரியோர்கள் சொன்ன வழி இந்த தெற்கு பாரதத்திலே கதம்ப வடிவத்திலே பகவான் காட்சி அளிக்கிறார் அந்த கரம்பனூருக்கு போய் பகவானை நீ தொழுதா என்றால் அங்கு உனக்கு சாபவிமோசனம் ஏற்படும் இந்த பாபத்திலிருந்து விடுதலை அடையலாம் என்று அறிவுரை கூறினார்கள் நேர ஜனகன் இந்த திருத்தலத்துக்கு வந்து இங்கு கதம்ப விரத்தை வணங்கி அவருக்கு பகவான் உத்தமனாக காட்சி அளிக்கிறார் ஏற்கனவே ஒருமுறை பிரம்மாவுக்கு காட்சியளித்தார் சிவபெருமானுக்கு பிச்சை இட்டார் இப்போது ஜனக மகாராஜனுக்காக மறுபடியும் ஒருமுறை முறை காட்சி அளிக்கிறார் அளிக்கும் போது தன்னுடைய உந்தியிலே தாமரையில் பிரம்மாவோடு காட்சியளித்தாராம் பக்கத்துல பிச்சாண்டாராக சிவபெருமானும் காட்சி அளித்தார் அப்ப மும்மூர்த்திகளும் காட்சி காட்சியளித்த ஸ்தலம் இது மும்மூர்த்திகளுக்கான கோவில்களே அரிதாக கிடைக்கக்கூடியவை எங்கு பார்த்தாலும் கிடைத்து விடாது அதிலும் மூவருமே ஒரே ஒரு பக்தனுக்காக பிரத்யக்ஷமாக காட்சி அளித்த இடம் இந்த உத்தமர் கோயில் திருக்கரம்பனூர் என்பது ஜனக்கனுக்காக மூன்று பேரும் காட்சி அளித்தார்களாம் அந்த மூணு பேரையும் சேவித்து மூவருக்குள் உத்தமன் மிக உயர்ந்தவர் பகவான் தானே ஒன்னென பலவென அறிவரும் வடிவினுள் நின்ன நன்னழில் நாரணன் நான்முகன் அரணென்னும் இவரை ஒன்னனும் மனத்து வைத்து உள்ளினும் இருபசை அறுத்து நன்னன நலம் செய்வது அவனுடைய நம்முடைய நாளே என்று நம்மாழ்வார் ஒரு பாசுரத்திலே பாடுகிறார் மும்மூர்த்திகளையும் பார்த்தால் நமக்கு சந்தேகம் வரும் இந்த மூணு பேருமே சமமானவர்களா மூணு பேருக்குள்ளே ஏற்றத்தாழ்வுகள் உண்டா பிரம்மா உயர்ந்தவரா சிவன் உயர்ந்தவரா நாராயணன் உயர்ந்தவரா இல்லை இவர்கள் மூணு பேருமே கிடையாது இது எல்லாவற்றையும் விட நாலாவது ஒருத்தர் உயர்ந்தவர் இருக்கிறாரா இது போல உலகத்தில் பலவிதமான சந்தேகங்கள் பலவிதமான மதங்கள் உண்டு ஒன்னென பலவென அறிவரும் வடிவினுள் நின்ன நன்னழில் நரணன் நான்முகன் அரண் என்னும் இவரை இவர்களெல்லாம் ஒருத்தரேவா ஒரே தெய்வத்துக்கு மூணு வடிவமா மூணு வெவ்வேறு தெய்வங்களா இல்லை இதை விட உயர்ந்த நாலாவது தெய்வமா இப்படி நிறைய சர்ச்சை நடக்கிறதே இந்த மூணு பேரையும் ஒன்ன நும் மனத்து வைத்து மனசில் முதல்ல பக்ஷபாதம் இல்லாமல் சமமாக மூன்று பேரையும் வைத்துக் கொள்ள வேண்டுமா அப்புறம் உள்ளி நன்ன ஆராய்ச்சி பண்ணி பாருங்க வேதங்கள் இதிகாச புராணங்கள் ஸ்மிருதிகள் இது அனைத்தையும் எடுத்து ஆராய்ந்து பார்த்து கடைசியில யார் பகவான் உத்தமன் நாராயணன் தான் முழுமுதற் என்று புரிந்து கொள்ள வேண்டும் நன்றென நலம் செய்வது நம்முடைய நாளே உன்னுடைய ஆயுசு முடிவதற்குள் இந்த முடிவை அடைந்து பகவான் தான் புருஷோத்தமன் என்று புரிந்து கொண்டு அவனிடத்துல நலம் செய்வது பக்தியை நீ செலுத்தினாய் என்றால் அது உனக்கு உஜ்ஜீவனத்துக்கு வழிவகுக்கும் என்று ஆழ்வார் கூறுகிறார் அப்படி தான் தான் உத்தமன் என்று ஜனக மகாராஜனுக்கும் காட்சியளித்து பகவான் காண்பித்த இடம் இந்த உத்தமர் கோவில் என்பது அதனால் இந்த இடத்தில் நாராயணன் பிரம்மா சிவன் மூன்று பேருக்குமான சந்நிதிகள் உண்டு மூலவர் சன்னதி பெருமான் தாயார் இவர்களை சேவித்துக் கொண்டோம் அவர்களோடு கூட இங்கு தனியா பிரம்மாவுக்கும் சரஸ்வதி தேவிக்கும் சன்னதி உண்டு பிரம்மா உலகத்தையெல்லாம் படைக்கும் கடவுள் சரஸ்வதி தேவி ஞானத்துக்கான அபிமானினி தேவதையாக சொல்லப்படுகிறாள் கல்வி வித்யை ஞானத்துக்கெல்லாம் தலைவியாக சொல்லப்படுகிறாள் அப்படி சரஸ்வதி தேவியோடு பிரம்மாவுக்கு சன்னதி இருக்கிறது பார்வதி தேவியோடு சிவபெருமானுக்கு இந்த இடத்திலே சன்னதி இருக்கிறது அவரவர்களுக்கு உற்சவ மூர்த்திகளும் இருக்கிறார்கள் இதை போல பலவிதமான பெருமைகள் பெருமானுடைய சன்னதியும் உண்டு வெளியில மகாமண்டபத்துக்கு வந்து சிவபெருமானுக்கும் சன்னதி உண்டு பிரம்மாவுக்கும் சன்னதி உண்டு அவரவர்களுடைய தேவிமார்களோடு இது கணவன் மட்டும் பகவானை தொழுகிறார்கள் தேவிமார்கள் இல்லை நினைக்க வேண்டாம் அவரவர்கள் குடும்பமாக வந்து பகவானை சேவித்து இந்த இடத்திலே கைங்கரியம் செய்கிறார்கள் இதெல்லாம் உத்தமர் கோவிலுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு இன்னும் நாம என்ன பாசுரம் சுவாமி கரம்பனூர் உத்தமனைன்னு ஒரு வார்த்தை மட்டும் துணுக்கு மட்டும்தான் தான் பார்த்துருக்கோம் அது என்ன பாடல் எந்த ஆழ்வார் பாடினார் எப்படி இந்த தேசம் ஒரு திவ்ய ஆயிற்று என்பதை பார்க்க வேண்டுமே அது என்ன பாசுரம் யார் பாடினார்கள் என்பதை அடுத்த பகுதியிலே பார்ப்போம் ଗୋଟେ